ஹாய், எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ மார்கழி ஸ்பெஷலாக திருப்பாவை திருவெம்பாவை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி திருவெம்பாவை பாடல் 4 மற்றும் அதனுடைய பொருள் பார்க்கலாமா? முதல்ல பாடல். ஒன்னித் திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ, வண்ணக் கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும், கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே, விண்ணுக கொருமருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளம் உன்னைக்கு நிற்றுருக யாமாட்டோம், நீயே வந்தெண்ணிக் குறையில் துயிலேலோர் எம்பாவாய். இப்போ இந்த பாட்டுக்குடைய பொருள் என்னென்னா, ஒளி சிந்தும் முத்துக்களை போன்ற பற்களுடன் சிரிக்கும் பெண்ணே, இன்னுமா உனக்கு பொழுது விடியவில்லை என்ற பெண்களிடம் உறங்கிய பெண் கூறுகிறாள், அதெல்லாம் இருக்கட்டும், பச்சை கிளி போல் பேசும் இனிய சொற்களை உடைய எல்லா தோழிகளும் வந்து விட்டீர்களா என்கிறாள். எழுப்ப வந்தவர்களோ, அடியை, உன்னை எழுப்புவதற்காக வந்த பெண்கள் எத்தனை பேர் என்பதை இனிமேல்தான் எண்ண வேண்டும். அதன் பின்பு எண்ணிக்கையை சொல்லுகிறோம். நாங்கள் தேவர்களின் மருந்தாகவும் வேதங்களின் பொருளாகவும் இருக்கும் சிவபெருமானை பாடி உள்ளம் உருகும் வேளை இது. இந்த நேரத்தில் அவர்களை எண்ணிக்கொண்டிருக்க முடியுமா? ஆகவே நீயே எழுந்து வந்து எத்தனை பேர் இருக்கிறோம் என்பதை எண்ணிப்பார். நீ எதிர்பார்க்கும் அளவிற்கு இங்கே பெண்கள் இல்லை என்றால் மீண்டும் போய் தூங்கு என்று கேலி செய்தனர். இறைவனை அடைய நான் முந்தி நீ முந்தி என்று போட்டி போட வேண்டும். அதை விட்டுவிட்டு அவன் என்ன செய்கிறான், இவன் என்ன செய்கிறான், அவனைப் போலவே உண்டியலில் பணம் போட்டால் கடவுளை அடைந்து விடலாமா, இல்லை இவனைப் போல் தியானித்தால் அடைந்து விடலாமா என்று யோசனை செய்து கொண்டிருந்தால் எந்த பலனும் இல்லை. ஒவ்வொருவரும் தங்கள் தனித்தன்மையை வளர்த்து கொண்டு இறைவனை அடைய முயற்சிக்க வேண்டும் என்பதே இந்த பாடலின் உட்கருத்தாகும்.